கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் என்ற ஊரிலே அங்கே இருக்கக்கூடிய ஜாமி மஸ்ஜித் என்று சொல்லப்படுகின்ற பழங்காலத்து பள்ளிவாசல், அதாவது முகலாயருடைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலிலே கலவரத்தை ஏற்படுத்தி ஏறத்தாழ 5 முஸ்லிம்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்ட நிகழ்வுகளை சமூக வலைதளங்கள், செய்தித்தாள்கள் மூலமாக அறிந்திருக்கிறோம். இந்த இந்திய திருநாட்டிலே பொதுவாக பல்வேறு கட்டங்களிலே இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கலவரத்தை ஏற்படுத்தி சூழ்ச்சிகள் செய்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது சிலவருடைய திட்டம். அந்த அடிப்படையில் தான் பாபர் மசூதியை அங்கு ராமர் பிறந்தார் என்ற ஒரு செய்தியை சொல்லி இந்து மக்களுக்கு மத்தியிலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து கலவரத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய இரத்த வெள்ளத்தை ஏற்படுத்தினார்கள். அதே போன்று ஷாஹின் பாக் அந்த பள்ளிவாசல், இப்பொழுது சம்பல் என்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஜாமியா பள்ளிவாசல், அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலேயும் ஏதாவது ஒரு பள்ளிவாசலை குறிவைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு சிந்தனைக்காக வேண்டி சொல்லிக் கொள்கிறேன். பாபர் மசீதுடைய காலகட்டத்தில் அதனுடைய விவகாரங்கள் மிக கடுமையாக மக்களுக்கு மத்தியிலே விவாத பொருளாக பேசப்படுகின்ற பொழுது சில நடுநிலை இந்து சகோதரர்கள்